இந்த உலகத்தோடு அதிகப்படியான மர்மங்கள் நிறைந்த ஒரு இடம்தான் பிரவுன் கிளியோபெட்ரா. பலரால ஆட்சி செய்யப்பட்ட எகிப்து. எதுக்காக எகிப்து மற்றும் மர்மங்கள் நிறைந்த இடம்னு சொல்றாங்கன்னா, ஈசா பிரமிட்டுகள்ல ஆரம்பிச்சு எகிப்திய மக்களுடைய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம்னு இப்படி எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்னாத்தான் இருக்கு. அதுல முக்கியமான ஒன்று தான் எகிப்தியர்களுடைய மம்மிகேஷன் முறை. இறந்த உடல்களை பல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு பதப்படுத்தக்கூடிய இந்த முறையை எகிப்தியர்கள் எங்கிருந்து கத்துக்கிட்டாங்க? எப்படி அப்பவே இந்த அளவுக்கு ஒரு உடலை பதப்படுத்தக்கூடிய முறை எகிப்தியர்களுக்கு தெரிஞ்சிருக்கு? இப்படி எகிப்தியர்களை பத்தின எல்லா விஷயங்களும் இப்ப வரைக்குமே ஆராய்ச்சியாளர்களால கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாகவே இருக்குது. இந்த இறந்த உடல்களை பதப்படுத்தக்கூடிய பழக்கம் எகிப்திய மக்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த மம்மிகேஷன் பண்ணக்கூடிய முறையை எகிப்தியர்களுக்கு சொந்தமானதான்னு இப்ப வரைக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது உண்மை கிடையாது. காரணம், எகிப்தியர்கள் இந்த மம்மிகேஷன் முறையை மற்ற இனத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட இருந்து தான் பழகி இருப்பாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் ரீசண்டாக கண்டுபிடிச்ச ஒரு சின்ன குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. அப்பதான் தெரிய வருது, இது நாள் வரைக்கும் நம்ம நம்பிட்டு இருந்த எகிப்திய வரலாற்றையே தலைகீழா மாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த ஆராய்ச்சியோட முடிவில் தெரிய வந்திருக்கு. அப்படி என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சஹாரா பாலைவனத்தில் இருக்கிற மக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு இடம்தான் லிபியன் டெசர்ட். இந்த வறண்ட பாலைவனத்தை ஆராய்ச்சி பண்ண போன நாலு அஞ்சு ஆராய்ச்சியாளர்கள் பாலைவனத்தோட மணல் சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு போறாங்க. அந்த மணல் சரிவுகளுக்கு அடியில தான் இந்த குழந்தையோட மம்மிஃபைடு பொடி கிடக்குது. கிடைச்ச அந்த குழந்தையோட உடல் எகிப்தியர்களை விட வித்தியாசமான முறையில பதப்படுத்தப்பட்டிருக்குது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலை ஆராய்ச்சி பண்ணலாம்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரிய வருது, இந்த குழந்தையோட உடலை வித்தியாசமான முறையில பாதுகாத்து பதப்படுத்தி மண்ணுக்கு அடியில அடக்கம் பண்ணி இருக்காங்கன்னு. எதுக்காக இந்த குழந்தையோட உடலை இறந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பதப்படுத்தி இருக்காங்கன்னா, லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்கள் இறப்புக்கு அப்புறமும் இன்னொரு வாழ்க்கை இருக்குதுன்னு நம்பி இருக்காங்க. அதனால தான் அந்த சின்ன குழந்தைக்கு மறுவாழ்வு கிடைக்கணும்னு பதப்படுத்தி வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட எலும்புகளை கார்பன் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரிய வருது, இது நாள் வரைக்கும் நம்பப்பட்ட வரலாற்றுகள் எல்லாத்தையுமே திருப்பி எழுதக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குழந்தையோட டெஸ்ட் கிடைச்சிருக்குது. ஆமாம், இந்த குழந்தையோட உடலை கார்பன் டெஸ்ட் பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு குழந்தையோட உடல்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்துல இதுவரைக்கும் கிடைச்ச மம்மிஃபைடு பாடியிலே ரொம்பவும் பழமையானது எகிப்தில் இருக்கக்கூடிய நான்காயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான இந்த மம்மி தான். எகிப்தில் கிடைச்ச மம்மி தான் இது வரைக்கும் கிடைச்ச மம்மிகள்லேயே பழமையானதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பழமையான மம்மிக்கு இந்த குழந்தையோட பதப்படுத்தப்பட்ட உடலுக்கும் சரியா ஆயிரம் வருடங்கள் வித்தியாசம் இருக்குது. அதிகப்படியான பதப்படுத்தப்பட்ட உடல்கள் எகிப்தியர்களுடன் தான் இருந்திருக்கு. அதனால இந்த லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்களும் எகிப்தியர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. ஆனா எகிப்துல வாழ்ந்த மக்களுக்கும் இந்த லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்களுக்கும் ஜெனட்டிக்கலா என்ன தொடர்புமே இல்லைன்னு தெரிய வருது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த குழந்தையோட எலும்புகளை ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த எலும்புல இருந்த குழந்தையோட சதைகள் எல்லாமே ஒட்டி இருந்திருக்கு. அந்த சதைகளோட நிறம் கருப்பா இருந்திருக்கு. அப்பதான் தெரிய வருது இந்த குழந்தை கருப்பினத்தை சேர்ந்த குழந்தை. அதே மாதிரி லிபியன் டெசர்ட்ல வாழ்ந்த மக்கள் கருப்பினத்தை சேர்ந்த ஆப்பிரிக்க மக்கள்னு தெரிய வருது. ஆனா எகிப்து ஆப்பிரிக்காவில ஒரு பகுதியா இருந்தாலும் அங்க வாழ்ந்த மக்களுடைய நிறம் வெள்ளை. இப்படித்தான் தெரிய வருது இந்த லிபியன் டெசர்ட்டை சேர்ந்த மக்கள் எகிப்தியர்கள் கிடையாதுன்னு. அப்போ இந்த லிபியன் மக்கள் எல்லாருமே யாரு? எப்படி அவங்களுடைய கலாச்சாரமும் எகிப்திய மக்களுடைய கலாச்சாரமும் ஒரே மாதிரி இருக்குது? பதப்படுத்தக்கூடிய முறையில் ஆரம்பிச்சு மத நம்பிக்கைகள் வரைக்கும் எல்லாமே இரண்டு இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய லிபியன் டெசர்ட், அதாவது சஹாரா பாலைவனம், பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இயற்கை நிறைஞ்ச நிறைய விலங்குகள் உயிரினங்கள் வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடமா இருந்திருக்கு. பின் நாட்களில இந்த இடம் மிகப்பெரிய ஒரு பாலைவனமா மாறி இருக்குது. அப்போ இயற்கை நிறைஞ்ச இடமா இருக்கும்போது நிறைய மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அதில் ஒரு இனக்குழு தான் இந்த லிபியன் மக்கள்.
இந்த சகாரா பாலைவனம் உண்மையாகவே ஒரு காலத்துல மிகப்பெரிய இயற்கைகள் சூழ்ந்த ஒரு இடமா இருந்திருக்கிறதுக்கு ஆதாரமா இந்த பாலைவனத்தை ஆராய்ச்சி பண்ணும் போது தான் தெரிய வந்திருக்கு. இங்க வாழ்ந்த மக்கள் நிறைய குறியீடுகளை அந்த இடத்துல வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதாவது இந்த சகாரா பாலைவனத்தோட இயற்கைகளையும் நீர் யானைகள், பலவிதமான விலங்குகள், ஒட்டகம்னு எல்லா வரைபடங்களையும் வரைஞ்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட உடலை சுத்தியும் தாவரங்களைத்தான் சுத்தி வச்சிருக்காங்க. அந்த வித்தியாசமான தாவரங்களும் கண்டிப்பா இந்த சகாரா பாலைவனத்துல இருந்து தான் இருக்கணும்னு சொல்றாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த இடம் இடத்துல மக்கள் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த இடம் பாலைவனமா மாறி இருந்தா இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாருமே எங்க போயிருப்பாங்க என்ற கேள்வி வருது. அந்த மக்கள் எல்லாருமே இயற்கை சூழ்ந்த சகாராங்கிற இடம் கொஞ்சம் கொஞ்சமா பாலைவனமா மாறவும் எல்லோருமே வேற வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்து போறாங்க. அப்படித்தான் அந்த கருப்பின மக்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய லிபியன் என்கிற இடம் அதிகப்படியான வளங்கள் நிறைஞ்ச இடமா இருக்கவும் எல்லோருமே அந்த லிபியன் டெசர்ட்ல வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஈஸ்ட் பக்கம் இருந்து இடம்பெயர்ந்து வந்த ஒயிட் பீப்புள்ஸும் இந்த லிபியன் பகுதியோட வளங்கள் எல்லாமே பார்த்து அவங்களும் இங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ரெண்டு இனத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரே இடத்துல தங்க ஆரம்பிச்சு ஒரு புது இனமா உருவாகுறாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்த லிபியன்கிற பகுதியில் பிளாக் பீப்புள்ஸும் ஒயிட் பீப்புள்ஸும் இரண்டு பேருமே கலந்து தான் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த லிபியன்கிற இடமும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல இருக்கிற தண்ணீர் எல்லாம் வற்றி போய் பாலைவனமா மாறி ஆரம்பிச்சதுமே இதனால வேற வழி இல்லாம அங்க வாழ்ந்த மக்கள் எல்லாருமே நைல் நதி வழியா எகிப்துக்குள்ள போறாங்க. இப்படி போன மக்கள் எகிப்தியருடைய கலாச்சாரங்கள் எல்லாமே பார்க்கிறாங்க. அதே மாதிரி எகிப்திய மக்கள் இந்த மக்களுடைய வித்தியாசமான கலாச்சாரங்களை பார்க்கிறாங்க. பின்னால எகிப்தியர்கள் இந்த மக்களுடைய கலாச்சாரங்கள்ல இருந்து சில விஷயங்களை தங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. அப்படித்தான் இந்த மக்கள் இறந்தவர்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கும்னு அவர்களுடைய உடலை பதப்படுத்தி அந்த உடலை பாதுகாக்கணும்னு முறையை பின்பற்றுறாங்க. இந்த வித்தியாசமான செயல்களை பார்த்துட்டு இருந்த எகிப்திய மக்கள் இந்த பதப்படுத்தக்கூடிய முறையை பிடிக்கவும் எகிப்திய மக்களும் மன்னர்களும் அந்த மக்களை பார்த்து இவங்களும் பதப்படுத்தக்கூடிய முறையை ஆரம்பிக்கிறாங்க. இப்படித்தான் எகிப்துல மம்மிகேஷன் பண்ணக்கூடிய பழக்கமே ஆரம்பிக்குது. இதெல்லாம் போக இன்னும் எகிப்திய மக்களுக்கு லிபியன் டெசர்ட்ல இருந்து வந்த அந்த கருப்பின மக்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் ஒத்து போகுது.
இந்த மக்கள் லிபியன் டெசர்ட்ல இருந்து நைல் நதி வழியாக தான் எகிப்துக்குள்ள வந்தாங்க. அப்படி வரும்போது சில இடங்கள்ல தங்கி இருக்கிறாங்க. அந்த இடங்கள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணும்போது ஆறாயிரம் வருடங்கள் பழமையான நிறைய பொருட்கள் அங்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த மக்கள் மாட்டினுடைய உருவத்தை நிறைய கற்கள்ல வரைஞ்சு வச்சிருக்காங்க. அந்த மாட்டினுடைய உருவத்துக்கு கீழே தோண்டி பார்க்கும்போது தான் தெரிய வருது, மாட்டை கொன்னு அதோட எலும்புகளை புதைச்சி கடவுளா வணங்கி இருக்காங்க. இதே மாதிரியான எகிப்திய மக்களும் மாட்டை கொண்டு அதோட எலும்புகளை புதைச்சி கடவுளா வணங்கி இருக்காங்க. அதே மாதிரி எகிப்தியர்களும் மாட்டினுடைய உருவத்தை மாட்டை புதைத்த இடத்திலேயே வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது எகிப்திய மக்களுக்கும் இந்த கருப்பினத்தை சேர்ந்த மக்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது தெரிய வருது. இன்னைக்கும் நிறைய ஆப்பிரிக்க கலாச்சாரங்கள் எகிப்து கூட கலந்து தான் இருக்குது. இதையெல்லாம் போக எகிப்துக்கும் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனால் ஆரம்ப இடத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த எகிப்து மக்கள் மட்டுமே தனித்துவமாக தான் அழைக்கப்படுறாங்க. இதுக்கான காரணம், ஆப்பிரிக்க கால எகிப்திய நாடு இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை முறை ரொம்ப முன்னேற்றமான ஒன்றா இருந்திருக்கும். அந்த சின்ன குழந்தையோட மம்மி பேடு பொடி கிடைச்சதுனால ஒட்டுமொத்த எகிப்திய வரலாறுமே இப்போ தலைகீழாக மாறிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கும் எகிப்தில் திறக்க முடியாத நிறைய மர்மமான இடங்கள் எல்லாமே இருக்குது. அந்த இடத்தை தான் திறக்கும் போது தான் உண்மையிலே எகிப்திய வரலாறு எப்போ இருந்து ஆரம்பிக்கிற விஷயம் தெரிய வரும்.